இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் சுக்கா தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். சிக்கனை வச்சு நிறைய வெரைட்டி காமிச்சிட்ருக்கேன். அதில் வந்து அடுத்த ஒரு டிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா சிக்கன் சுக்கா. அதுக்கு வந்து சிக்கன் எடுத்துக்கலாம் நல்லா. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து வெறும் கருவேப்பிலை வெங்காயம் மட்டும்தான். இதுக்கு பட்டை கிராம்பு எதுவுமே தேவை கிடையாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்துக்கலாம். தாளிக்க எண்ணெய். இப்போ இதில் வந்து பொடி வகைகள் தான் நிறைய நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் வந்து இது வெறும் மிளகாத்தூள். நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், காஷ்மீரி சில்லியும் நீட்ட மிளகாவும் கலந்து அரைச்சி வச்ச தூள் வீட்லேயே தயார் பண்ணுறது. சேலுக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பெப்பர் தூள், இது மஞ்சள் தூள் எடுத்துக்கிறேன். இது வந்து கரம் மசாலா தூள், இதுவும் நம்மகிட்ட அவைலபிள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது சோம்பு தூள், இது ஜீரகத்தூள். இவ்வளோதான் இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம எடுத்துக்கிறோம், சால்ட்டு. இவ்வளோதான். இதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து சிக்கனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கம்மியாகவே சேர்க்கலாம். ஏன்னா அதுலேயே கொஞ்சம் எண்ணெயெல்லாம் விடும். நம்ம வந்து வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ வெங்காயம், சிக்கன் போடணும். இப்போ வெங்காயம் வதக்கிட்டு சிக்கன் போடணும். ஏன்னா சிக்கனோடையே அது வதங்கும். நம்ம தண்ணி டக்குன்னு ஊற்ற போகிறது கிடையாது. இந்த தண்ணியிலேயே தான் அது வேக போகுது. சிக்கனை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம். வதக்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா தண்ணி விட்டுட்டே வருது பாருங்க. அப்படியே வதக்கிக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டே இருக்கும்போது தண்ணி வரும் பாருங்க. நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் தண்ணி வருது. இந்த தண்ணியே போதும் இதில். அதுதான் சுக்கா, தண்ணி ஊற்றக்கூடாது இதில். இப்போ சேர்க்க வேண்டிய பொடியெல்லாம் நீங்கள் சேர்த்துருங்க. பெப்பரு நல்லா 2.5 ஸ்பூன் போடுங்க. ஏன்னா இது நல்லா காரமாக இருக்கணும். இப்போ கரம் மசாலா தூள் எல்லாமே ஒன்றா சேர்த்துடலாம். நம்ம வந்து இது காரம் வந்து இந்த ரெட் சில்லி போட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்றா சேர்த்துடலாம். அது வதக்கி வதக்கி சேர்க்கணும்னு இல்லை. இப்போ வந்து ஜீரகத்தூள், சோம்புத்தூள் பார்த்து சேர்த்துக்குங்க. கறி வெந்தோடனே சால்ட்டு பார்த்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும். ஏன்னா உப்பு கூட போயிடுச்சுன்னா கறிக்கு, ஏன்னா கறி சுருங்க சுருங்க வந்து உப்பு எடுக்காது. இப்போ இவ்வளோதான். இது நல்லா மூடி வச்சு வெந்தோடனே கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியதுதான். இது வந்து நல்லா வந்து குருமா வைக்கிற சிக்கன் குருமா, ரசம் சாதம், சப்பாத்தி நல்லா வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்குலாம் நல்லாயிருக்கும். இதுக்கு கம்மி இன்க்ரீடியன்ஸ் தான். தூள் மட்டும் நீங்கள் எல்லாமே பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இதை மூடிட்டு வெந்தோடனே எப்படி இறக்கும்போது காமிக்கிறேன்.
இப்போ வந்து இந்த தண்ணியே நம்ம உடலை பாருங்கள், எவ்வளோ தண்ணியோட கறி நல்லா வெந்து சுருண்டு வருது பாருங்கள். நீங்கள் இந்த ஸ்டேஜில் சிம்மில் நல்லா போட்டுக்கோங்க. சிம்மில் ஒரு 5 நிமிஷம் கிடக்கட்டும். சிம் பண்ணிட்டேன் நான். நல்லா அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி அடியில் பிடிச்சிருந்தாலும் எடுத்துடலாம். எண்ணெய் பாருங்கள், கொஞ்சம் தான் ஊற்றுனேன், அதுவே வெளியில் வருது பாருங்கள். நல்லா பார்த்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கெல்லாம் எண்ணெயே தேவையில்லை. இது என்ன சத்த சிம்லேயே கிடக்கட்டும். முடிச்சோன்னே காமிக்கிறேன். கொத்தமல்லி தூள் போட்டுட்டு காமிக்கிறேன். கொத்தமல்லி தலையை போட்டு இது இறக்கிக்க வேண்டியதான். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் சுக்கா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு, தக்காளிலாம் கிடையாது, வெறும் வெங்காயம் பொடி வகைகளை வச்சு ஒரு சிக்கன் சுக்கா செஞ்சுருக்குறோம். இது நல்லா ரசத்தோடையும் நல்லாயிருக்கும். வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுனால எடுத்துகிட்டு போகலாம் நீங்கள், தாங்கும். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.